ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டை பற்றியும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. தமிழ் புத்தாண்டை விஸ்வாவசு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு பிறக்குதுன்னா 14/4/2025 திங்கட்கிழமை வந்து வருதுங்க. சூரியன் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறப்ப தான் நாம தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு சொல்றோங்க. அந்த வகையில இப்ப மீன ராசியில இருக்கக்கூடிய சூரிய பகவான் மேச ராசிக்கு போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிறது நடக்குதுங்க. அதிலும் பாத்தீங்கன்னா மீன ராசியில இருந்து மேச ராசிக்கு போறதுனால தமிழ் மாத பிறப்பே ஆரம்பமான தமிழ் வருட பிறப்பா நமக்கு அமைஞ்சிருக்குது. கிருஷ்ண பக்ஷ பிரதமையும் சுவாதி நட்சத்திரமும் வஜ்ர நாம யோகமும் கவுளவ கரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்துல தாங்க சூரிய பகவான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறாரு. அன்றைய தினம் இரவு 2:38 மகர லக்கணத்துல தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஸ்வாவசு வருஷம் வந்து பிறக்குதுங்க. 60 ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் 47வதா வரக்கூடிய ஆண்டா தாங்க இந்த விஸ்வாவசு வந்து பிறந்திருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டை எப்படி கொண்டாடுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதே இல்லைங்க. ஆனா இந்த வழிபாடு வந்து நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே செஞ்சிட்டு இருந்த ஒண்ணு தாங்க. நாளடைவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மறந்துட்டாங்க. புது வருஷம் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு எல்லோரோட எதிர்பார்ப்பாக தாங்க அமைஞ்சிருக்குது. இப்போ சொல்லக்கூடிய முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது நல்லபடியாகவே அமையுங்க. 13ஆம் தேதி அன்னைக்கு வீட்டெல்லாம் சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்ச உடனே கனி காணுதல் அப்படின்னு செய்கிறது வழக்கமாக இருக்குதுங்க. நார்மலாகவே மற்ற நாளில் கூட நாம் எழுந்திரிச்ச உடனே மங்கள பொருட்களை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புங்க. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டான அன்னைக்கு கனி காணுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னுமே கூடுதலான சிறப்பாக இருக்குங்க. அந்த வருஷம் வந்து நல்லபடியாக துவங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கனி காணுதலை வந்து நம்ம செய்கிறோம். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு தாம்பழத்தில் முக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இதெல்லாம் வைக்கணுங்க. கிடைக்காத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பரவாயில்லைங்க, கவலைப்படாமல் மற்ற பழங்களையே நீங்கள் வச்சுக்கலாம். இது கூடவே கொன்றை மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய மலரையும் வைக்கணுங்க. அதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேற பூவை வச்சுக்கலாங்க. அதுவும் மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூவாக இருந்தது அப்படின்னா இன்னுமே அது நல்லதுங்க. கூடவே வெத்தலை பாக்கு ஒரு எலும்புச்சி பழமும் வைக்கணும். ஏன்னா எலும்புச்சி பழம் அப்படிங்கிறது வெற்றி கனிங்க, அது வந்து ராஜகனியாகவும் சொல்லப்படுது. இது கூடவே இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, மஞ்சள், காய்கறி இப்படின்னு வைக்கக்கூடிய பழக்கமுமே பல பேருக்கு இருக்குதுங்க. அதனால இதெல்லாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லாமே உங்களுடைய விருப்பம் தாங்க. நீங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரியும் எந்த ஒரு பொருளுமே நீங்க வச்சுக்கலாம். அடுத்ததா இது கூடவே கண்ணாடி, சில்லறை காசு, ரூபாய் நோட்டு, நகைகள் இப்படின்னு எல்லாமே வைக்கலாங்க. இப்படி இது எல்லாமே வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த தாம்பழத்தை நம்ம காலையில எழுந்திரிச்ச உடனே எந்த இடத்த ஃபர்ஸ்ட் பார்ப்போமோ அந்த இடத்துல கண் பார்வைக்கு தெரியிற மாதிரி வைக்கணுங்க.
ஏன்னா இந்த தமிழ் புத்தாண்டான அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தாம்பூலத்தை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு எந்த ஒரு செல்வக்குறையுமே ஏற்படாமல் மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். இது கூடவே அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே கண்ணாடியில் உங்கள் முகத்தை வந்து பார்த்துட்டு உங்களோட இஷ்ட தெய்வம் இல்லைன்னா குலதெய்வத்துக்கிட்ட இந்த புது வருஷம் வந்து நல்லபடியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வெற்றியை தரக்கூடிய வருஷமாக அமையணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு அந்த தாம்பூலத்தை எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் நீங்கள் வைக்கணுங்க. நெய்வேத்தியமாக இனிப்பு பொருட்களான சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இப்படின்னு ஏதாவது செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம் நம்ம. அது மட்டும் இல்லைங்க, இந்த தமிழ் புத்தாண்டான அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுசுவைகளை நம்மளோட உணவுல சேர்த்துக்கிற பழக்கம் அப்படிங்கிறத வழக்கமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, மற்ற மாநிலத்தில் புத்தாண்டு பிறந்தாலுமே அறுசுவைகளை உணவுல சேர்த்துக்கணும் அப்படிங்கிற வழக்கம் வந்து இன்னைக்குமே இருக்குதுங்க. ஏன்னா ஒரு வருஷம் அப்படின்னா அதுல எல்லா வகையான விஷயங்களும் நமக்கு கலந்து தாங்க வரும். அதை யாராலும் மாற்றவே முடியாதுங்க. அதனால அந்த நேச்சுரலை வந்து நம்ம அப்படியே ஏத்துக்கிற விதமாகவும் இறைவன் வந்து நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு பிரார்த்திக்கும் விதமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த உணவை வந்து நம்ம முன்னோர்கள் அன்னைக்கு சேர்த்துக்கணும் அப்படின்னு நம்முடைய வழக்கத்துல வந்து வச்சாங்க. அதனால நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த தமிழ் புத்தாண்டான அன்னைக்கு இலை போட்டு படைக்கிறப்ப சாதம், சாம்பார், ரசம் இப்படின்னு செய்வாங்க. அதிலும் குறிப்பா பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ ரசமும் மாங்காய் பச்சடியும் ரொம்பவே முக்கியமான ஒண்ணுங்க. அப்ப இது மாதிரி அறுசுவை உணவுகளை செஞ்சு இலை போட்டு படைக்கணுங்க நம்முடைய குலதெய்வத்துக்கு. இந்த தமிழ் புத்தாண்டான அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வழிபடக்கூடிய நேரமா காலையில 6 மணியில இருந்து 7:20 வரைக்குமே செய்யலாங்க. அதுக்கு பின்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:10 இருந்து 10:20 வரைக்குமே வழிபடலாம். மதியானமாக இலை போட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா 12:30 இருந்து 1:30 வரைக்குமே இந்த வழிபாடு முறையை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாங்க. உங்கள் டைமுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இதோட முடியலங்க. அந்த தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் கோயிலுக்கு போக முடியறதுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டும் வரலாங்க. இந்த வருஷம் வந்து நமக்கு பிறந்திருக்கிறது விஸ்வாவசு வருஷங்க. சூரியனோட ஆதிக்கத்திலே பிறந்திருக்கிறதுனால இந்த வருஷம் ஃபுல்லாகவே சூரியனோட வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே விசேஷமானதாக இருக்கும். அதனால நீங்கள் இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே சூரிய வழிபாடும் செய்யுங்க. இந்த தமிழ் வருட பிறப்புக்கு உரிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் தாங்க. இருந்தாலுமே இந்த சூரிய பகவானுக்கே அதிபதியாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். அப்போ பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடுமே இந்த வருஷம் ஃபுல்லாகவே ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவாலயத்துக்குமே நீங்கள் போய் வழிபாடு செய்யலாங்க. நாம நினைச்சது எல்லாமே நடக்குங்க. அதுவே நீங்கள் வைணவ முறைப்படி வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா சூரிய நாராயண பெருமாளாகவே பெருமாள் வந்து காட்சி கொடுக்குறாருங்க. அவருமே நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்போ வந்து உங்களோட வழக்கப்படி இறைவனை வழிபாடு செஞ்சு தமிழ் புத்தாண்டை வந்து நல்லபடியாக அமையணும் அப்படின்னு ஆரம்பிங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. இந்த தமிழ் புத்தாண்டோட கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்திலேயே சூரிய பகவான் மேச ராசியில பயணம் செய்யறாருங்க. குரு பகவான் ரிஷப ராசியிலையும், செவ்வாய் பகவான் கடக ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்கிறாருங்க. சந்திர பகவான் துலா ராசியிலும் இருக்கிறாரு. சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இப்படின்னு சொல்லக்கூடிய 4 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா மீன ராசியில பயணம் செய்யறாங்க. இந்த புத்தாண்டு வந்து இந்த கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க.
ஃபர்ஸ்ட் இந்த கடகராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் வருட பிறப்புக்கு தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதியாக விளங்கக்கூடிய சந்திரன் உங்க ராசியில 4ஆம் இடத்துல வந்து பயணம் செய்யறாருங்க. அப்போ புதுசா வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. நிலம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு தாங்க தொழிலை வந்து விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் தொழிலை வந்து ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தொழிலை வந்து நீங்கள் விரிவாக்கம் செஞ்சுக்கலாங்க, இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், இல்லை வேற இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னா அதுவுமே நீங்கள் செய்யலாங்க. புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு கூடவே சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அப்போ இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல நீங்கள் நல்ல ஒரு பொறுப்பில் தான் உட்கார போறீங்க. இல்லை இப்போதான் புதுசாக நீங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புமே உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. நீங்கள் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டாலே போதும், பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களோட பழக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க கொடுங்க. அரசாங்க வகையில் உங்களுக்கு ஏதாவது வேலைகள்லாம் முடியணும் அப்படின்னா அந்த விஷயங்கள்லாம் இப்போ சீக்கிரமாக முடிய போகாதுங்க. ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருந்த இந்த வேலை எல்லாமே இப்போ சீக்கிரமாக முடிய வச்சு உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை வந்து உண்டாக்க போகுதுங்க. பல வருஷமா திருமணம் ஆகாத கடகராசிக்காரங்களா இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இந்த டைம்ல திருமணம் கூட நல்லபடியாக நடக்க போகுது. அப்ப திருமண வாய்ப்புகள்லாம் நீங்க ஏற்படுத்திக்கலாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாவே அமைய போகுதுங்க. இது வரைக்கும் நிறைவேறாத சின்ன சின்ன ஆசைகள் இருந்தா கூட அது எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. முக்கியமா இந்த கடன் பிரச்சனையில இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை எல்லாமே கிடைக்க போகுது. கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல் கூட இப்ப தீரப்போகுதுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒன்றா தாங்க அமைய போகுது. முக்கியமா இந்த கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கும். அதனால குடும்பத்துல சந்தோஷமும் உங்களுக்கு அதிகமாகுங்க. மிகப்பெரிய அளவுல விபரீத ராஜயோகம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்குங்க. இந்த வருஷம் வந்து சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது ஆகிய 4 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் செய்யுதுங்க. அப்ப இது ஒரு முக்கியமான ஆண்டாதான் சொல்லப்படுது. நீதிமானா விளங்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசியில 9வது இடத்துல பயணம் செய்யறாருங்க. இதனால மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிற காரணத்தால பாத்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்குங்க. அதிலும் முக்கியமா நீங்க கஷ்டம் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களோட இலக்குகள் எல்லாத்தையுமே சாதாரணமா செஞ்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலையுமே உருவாகுங்க. சனி பகவான் பலத்தால பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வருடமா தான் இது அமைஞ்சிருக்குது. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வேலையில இடமாற்றம்லாம் கேட்டிருப்பீங்க. அது எல்லாமே இந்த டைம்ல கிடைச்சி வெளியூர்லயே நீங்க நிரந்தரமா தங்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அமையுங்க. இந்த வருஷம் குரு பகவான் உங்க ராசியில 12வது இடத்துல வராருங்க. அதனால உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. புதுசா வீடு கட்டுறது இல்லைன்னா வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எதிர்பார்த்த இடத்துல வந்து திருமண யோகங்கள் அமையிற வாய்ப்புமே இருக்குது. செலவுகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்குங்க. ஆனா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையுமே ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க இது மாதிரியான விஷயத்துல. ராகு பகவான் உங்க ராசியில 8வது இடத்துக்கு வரப்போறாருங்க. கேது பகவான் உங்க ராசியில 2வது இடத்துக்கு வரப்போறாரு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த டைம்ல உங்களுக்கு சுப காரியத்துல தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படுங்க. குறிப்பா ஜாதகத்துல ராகு மற்றும் கேது தோஷங்கள் இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்துல ராகு கேது தோஷ நிவர்த்தி பரிகாரங்களை வந்து நீங்க செஞ்சுக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா இந்த தோஷத்தை வந்து நீங்க நிவர்த்தி செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா திருமண தடை கூட நீங்கிடுங்க. ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல நேரமா தாங்க அமைஞ்சிருக்குது.
இது மாதிரியான பலன்கள் தான் இந்த கடகராசிக்காரங்களுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நடக்க போகுதுங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நாகேஸ்வரர் கோவிலுக்கு போய் ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னதானமும் நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யலாம். அப்போ ஏற்கனவே இது மாதிரி ராகுக்கு இது தோஷம் இருக்கிறவங்களாம் நாகேஸ்வரர் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இது மாதிரியான பரிகாரம் செஞ்சு நீங்கள் பலன் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.